ஒரு கை பார்த்து விடலாம் என்ற வகையில் அவர் தனது
சூளுரையை இன்றைக்கு நாமக்கல்லில் முன்வைத்து பேசியிருக்கிறார். நாம் ஏற்கனவே கடந்த வாரத்தில் குறிப்பிட்டதை போல அவருடைய பயண திட்டம், பேச்சு திட்டம் என்பது ஒரு நிகழ்ச்சி நிரல் போல வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. எடுத்தவுடன் நாமக்கல் அவர் எந்த ஊருக்கு செல்கிறாரோ அந்த ஊரின் பெருமைகள் குறித்து சில விஷயங்களை பகிர்ந்துவிட்டு அந்த ஊரில் இருக்கக்கூடிய சில முக்கியமான பிரச்சனைகளையும் பட்டியலிட்டுவிட்டு திமுக வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது இல்லை என்ற வகையில் பேசிவிட்டு அதற்கு அடுத்தபடியாக திமுக பாஜகவின் மறைமுக உறவு குறித்த விமர்சனம் என்ற வகையில் தனது கருத்தை பதிவிட்டுவிட்டு அதற்கு அடுத்தபடியாக வரக்கூடிய தேர்தல் களம் என்பது திமுக வெர்சஸ் தவெக தான் என்று தொண்டர்களிடமே அதனை உறுதிப்படுத்திவிட்டு தன்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறார். அவருடைய பேச்சு திட்டம் என்பது இந்த வகையிலேயே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. திருச்சி தொடங்கி தற்போது நாமக்கல் வரை அதனையே அவர் கடைபிடித்து வருகிறார். ஆனாலும் தொண்டர்கள் மத்தியில் இருந்து அதற்கான ஆர்ப்பரிப்பு வருவதையும் நாம் பார்க்க முடிகிறது. கூடுதலாக அவர் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில் அவரே தனது கருத்தாக முன்வைப்பது என்னவென்றால், புதிதாக பேச வேண்டும் என்று சொல்கிறார்கள். புதிதாக நான் என்ன பேசுவது? இருக்கக்கூடிய அடிப்படை வசதிகளை நிறைவேற்றுவதுதான் மிக முக்கியமான ஒரு குறிக்கோளாக இருக்க வேண்டும். அது தவெக ஆட்சிக்கு வந்தால் அனைத்து தரப்பு மக்களுக்கும் கிடைக்கும் என்ற வகையில் தனது கருத்தை முன்வைத்து பேசியிருக்கிறார். இன்று காலை எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு நாமக்கல்லில் அவர் பரப்புரையை மேற்கொள்வார் என்று அறிவிக்கப்பட்டது. ஆனால் ஏறக்குறைய ஆறு மணி நேரத்திற்கும் மேலாக தாமதமாக அவர் ஒரு இரண்டு நாற்பத்தி ஐந்து மணி அளவு போல அவர் தனது பேச்சை துவங்கி பேசியிருக்கிறார். காமன் நேரம் அளவில் பதினைந்து நிமிடம் என்ற அளவில் தனது பேச்சை அவர் வடிவமைத்து பேசியிருக்கிறார். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல நாமக்கல்லை குறிப்பிட்டு அவர் பேசும்போது தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற நாமக்கல் கவிஞரின் புகழ்பெற்ற உணர்ச்சிமிக்க வரிகளை குறிப்பிட்டு அவர் பேசியிருக்கிறார். கூடுதலாக சென்னை மாகாணத்தின் பிரதமராக இருந்த சுப்பராயன் இடஒதுக்கீட்டுக்கு அவர் முன்னெடுத்த பல்வேறு விதமான போராட்டம் தமிழர் வரலாற்றில் அவருடைய பெயர் என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய வகையிலான பல்வேறு முன்னெடுப்புகளை மேற்கொண்டவர். அவரையும் இன்றைக்கு நினைவு கூறிவிட்டு அதற்கு அடுத்தபடியாக திமுக மீதான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். இன்றைக்கு அவருடைய பேச்சில் அதிமுக முக மீதான விமர்சனம் சற்று கூடுதலாக இருப்பதையே நாம் பார்க்க முடிகிறது. கடந்த காலகட்டங்களில் அவர் திமுக பாஜக மறைமுக உறவு என்பதை மிக அழுத்தமாக குறிப்பிட்டு பேசி வருவார். இன்றைக்கு அதிமுகவை சற்று அதிகமாக விமர்சித்து பேசியதையும் நாம் பார்த்தோம். எந்த வகையில் என்றால், அதிமுக செல்வி ஜெயலலிதா அவர்களின் பாணியில் அவருடைய கருத்துக்களை மீறி அவருடைய செயல்பாடுகளை மீறி எம்ஜிஆரின் தொண்டர்கள் வருத்தப்படக்கூடிய வகையில் ஒரு பொருந்தா கூட்டணியை அமைத்திருக்கின்றனர். அதிமுக பாஜக என்பது ஒரு பொருந்தா கூட்டணி என்ற வகையில் அவர் இன்றைக்கு அழுத்தமான பார்வையை முன்வைத்திருப்பதையும் நாம் பார்த்து வருகிறோம். கடந்த காலங்களில் அதிமுகவோடு விஜய் கூட்டணி அமைப்பார் என்று சொல்லப்பட்ட நிலையில் சில தருணங்களில் அவர் அதிமுகவை விமர்சித்ததையும் நாம் பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு மூன்று மிக முக்கியமான அரசியல் விஷயங்களை குறிப்பிட்டு, கூட்டணி விவகாரங்களை குறிப்பிட்டு தனது விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். முதலாவதாக, பொய்யான வாக்குறுதிகளை முதல்வர் போல வெற்று வாக்குறுதிகளை நாங்கள் கொடுக்க மாட்டோம், கொடுப்பதற்கு நாங்கள் திமுக அல்ல என்ற வகையில் திமுகவை விமர்சித்திருக்கிறார். பாசிச பாஜக என்று நீட் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டு அவர்களோடு எந்த காலத்திலும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று குறிப்பிட்டு, அடுத்தபடியாக அதிமுக பாஜக கூட்டணி என்பது ஒரு பொருந்தா கூட்டணி என்ற வகையில் தனது பார்வையை முன்வைத்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. மிக முக்கியமாக தேர்தல் வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றுவது இல்லை என்ற வகையில் எல்லா கூட்டங்களிலும் எல்லா சுற்றுப்பயண தளத்திலும் அவர் பதிவு செய்து வருவதை நாம் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் திமுகவை முதன்மையான ஒரு எதிரியாக அவர் தன்னை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார். அதிமுக வாக்குகளை குறிவைத்து அவர் தொடர்ந்து பேசி வருகிறார் என்ற வகையிலும் அவர் மீதான கருத்துக்கள் வருவதை நாம் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் கொள்கை தலைவர்களாக ஐந்து தலைவர்களை அவர் அறிவித்திருந்தார். தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர், பெருந்தலைவர் காமராஜர், வீரமங்கை வேலு நாச்சியார் மற்றும் அஞ்சலை அம்மாள் ஆகிய ஐந்து கொள்கை தலைவர்களை அறிவித்த போதிலும் இந்த தேர்தலை முன்னிட்டு அவர்கள் ஐவரை கடந்து இரண்டு முக்கிய தலைவர்களை அவர் முன்வைத்து இந்த பிரச்சார பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். அண்ணா அவர்களையும் எம்ஜிஆர் அவர்களையும் முன்வைத்து வரலாறு திரும்புகிறது என்ற வகையில் இரண்டு தலைவர்களை முன்வைத்து மிக முக்கியமாக முன்னிறுத்தி அவர் தனது தேர்தல் பயணத்தை, பரப்புரை பயணத்தை வடிவமைத்திருப்பதை நாம் பார்த்து வருகிறோம். அதனை ஒட்டியே சுவரொட்டிகளும் பிளக்ஸ் பேனர்களும் முன்வைத்திருக்கின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணா நிகழ்த்திய மாற்றத்தையும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எம்ஜிஆர் நிகழ்த்திய அந்த மாற்றத்தையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் நாங்கள் நிறைவேற்றுவோம், கொண்டு வருவோம், வரலாறு திரும்புகிறது என்ற வகையில் தனது பரப்புரை பயணத்தை அவர் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதையும் நாம் பார்த்து வருகிறோம். ஏற்கனவே விஜய் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு அவரே அவர் தனது கருத்தாக முன்வைத்து வருகிறார். எதை நான் புதிதாக பேச வேண்டும், ஏற்கனவே சொல்லக்கூடிய கருத்துக்களையே சொன்ன வாக்குறுதிகளையே திரும்ப திரும்ப விஜய் பேசுகிறார் என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்பட்ட நிலையில் நாங்கள் எதனை புதிதாக சொல்ல வேண்டும் என்ற கேள்வியை மீண்டும் எதிர்கேள்வியாக எதிர்வினையாக அவர் ஆற்றியிருப்பதை நாங்கள் நாம் பார்க்க முடிகிறது. நாங்கள் திமுகவை போல பொய்யான வாக்குறுதியை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று குறிப்பிட்டுவிட்டு, மிக முக்கியமாக நாமக்கல் என்றால் சமீபத்தில் நமக்கு நினைவுக்கு வரக்கூடிய விஷயம் என்பது கிட்னி திருட்டு விவகாரம். கிட்னி திருட்டு விவகாரத்தையும் அவர் இன்றைக்கு நாமக்கல் பகுதியில் குறிப்பிட்டு பேசியிருப்பதையும் நாம் பார்த்தோம். நாமக்கல் என்பது விசைத்தறி தொழிலாளர்கள் நிறைந்திருக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதியில் கந்துவட்டி விவகாரமும் ஒரு முக்கியமான ஒரு பேசுபொருளாக இன்றும் நீடித்து வரக்கூடிய ஒரு செயலாகவே அங்கு இருந்து வருகிறது, நடைமுறையாகவே இருந்து வருகிறது. அதனை குறிப்பிட்டு கந்துவட்டி தொழிலாளர்களை குறிவைத்து கிட்னி திருட்டு சம்பவம் என்பது நடைபெறுவதையும் அவர் சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். கூடுதலாக திமுக எம்எல்ஏ, அதாவது மண்ணச்சநல்லூர் கதிரவன் திமுக சட்டமன்ற உறுப்பினர், அவருக்கு சொந்தமான மருத்துவமனையில் நடைபெற்ற அந்த கிட்னி திருட்டு குறித்தும் அவர் இன்றைக்கு வெகு வேகமாக விமர்சித்து தனது தனது கருத்தை முன்வைத்திருப்பதையும் பார்க்க முடிகிறது. நாமக்கல்லிலேயே இன்றைக்கு மிகவும் அழுத்தமாக தனது பரப்புரையை முன்வைத்திருக்கிறார். இறுதியாக அவர் முடிக்கும் போது ஒரு கை பார்த்து விடலாம், நான் கூட சில வாரங்களுக்கு முன்பாக என்னமோ நினைத்தேன், ஆனால் இந்த முறை அப்படி கிடையாது, ஒரு கை பார்த்து விடலாம் என்று சவால் விட்டிருக்கக்கூடிய வகையில் அவர் தனது பேச்சை நிறைவு செய்திருக்கிறார். நாமக்கல்லில் அவர் ஏற்கனவே பல இடங்களில் பேசியதை போலான அந்த ஊர் சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் திமுக திமுக அரசு நிறைவேற்றாத வாக்குறுதிகள், திமுக பாஜக கூட்டணி குறித்து பேசியிருக்கிறார். இனி அடுத்த கட்டமாக அவர் செல்லக்கூடிய ஊர் என்பது Karur ஆக இருக்கிறது. Karur என்பது மிக முக்கியமான அரசியல் கேந்திரமாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் திமுகவுடைய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி Karur மாவட்டத்தைச் சேர்ந்தவர். Karur க்கு சென்றால் திமுக தவிர்த்த மற்ற எதிர்நிலையில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் செந்தில் பாலாஜியை விமர்சிக்க தவறுவதில்லை. நேற்றைக்கு பேசிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அங்கு Karur இல் பிரச்சாரம் மேற்கொண்ட போதிலும் கூட செந்தில் பாலாஜியை மிக கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தார். அவர் இனி தண்டனையில் இருந்து தப்ப முடியாது என்றும் சிவாஜி கணேசனை விட மிகச்சிறந்த நடிகர் என்றும் கடுமையாக விமர்சித்து செந்தில் பாலாஜியை பேசிய அந்த காட்சிகளையும் பார்த்தோம். கடந்த காலத்தில் மு க ஸ்டாலின் செந்தில் பாலாஜி குறித்து விமர்சனம் வைத்திருந்ததையும் செந்தில் பாலாஜி சட்டப்பேரவையில் திமுக குறித்து வைத்திருந்த விமர்சனங்களையும் காணொலிகளாக காட்டியும் அவர் தனது பரப்புரையை மேற்கொண்டிருந்த அந்த நிகழ்வும் நமக்கு நினைவிருக்கும். அந்த வகையில் Karur என்றால் செந்தில் பாலாஜி மீதான விமர்சனங்களை எதிர்க்கட்சிகள் முன்வைக்க தவறுவதில்லை. இதே நேரத்தில் தற்போது இன்றைக்கு விஜய் Karur செல்ல இருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் அங்கு அவர் என்ன பேச போகிறார் என்ற ஒரு ஒரு என்ற ஒரு பார்வையும் இருக்கிறது. தொடர்ந்து அது குறித்தும் நாம் பார்க்க இருக்கிறோம். தற்போது நம்முடைய தொலைபேசி வாயிலாக பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவர் மருத்துவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இணைகிறார். வணக்கம் டாக்டர் தமிழிசை.
வணக்கம்.
வணக்கம். இப்ப விஜயனுடைய பேச்சை நம்ம பார்த்தோம்னா வழக்கம் போல பாஜகவை விமர்சித்து பேசியிருக்கிறார். கூடுதலா பாஜக வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்கு, நம்ம பாஜகவை எப்படி ஆதரிக்க முடியும், பாசிச பாஜக பக்கம் போகவே முடியாது, கூடுதலா திமுக பாஜக அண்டர் டீலிங் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு அவர் ரொம்ப அழுத்தமா பேசியிருக்கிறார். இந்த கேள்வி முடிக்கிறதுக்குள்ள சொல்லுங்க.
அவர் பேச்ச அவர் பேச்ச கேட்டு சிரிக்கிறதா என்னன்னு எனக்கு தெரியல.
ம் ம்
அதாவது மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்குன்றத முதல்ல தம்பி முழுசா பார்த்தாரான்னு தெரியாது. இன்னைக்கு சென்னை ஏர்போர்ட்டா இருக்கட்டும், மதுரை ஏர்போர்ட்டா இருக்கட்டும், திருச்சி ஏர்போர்ட்டா இருக்கட்டும், சமீபத்துல தூத்துக்குடி ஏர்போர்ட்டா இருக்கட்டும், இவ்வளவு விரிவடைய செஞ்சிருக்காங்க.
ம் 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 ம்
தமிழ்நாட்டுல எல்லா துறைமுகங்களையும் மேம்படுத்தி இருக்காங்க. இன்னைக்கு இந்தியாவிலேயே இருபத்தஞ்சு கோடி மக்கள் வறுமை கோட்டிலிருந்து மேலே வந்திருக்கிறாங்க.
ம்
இந்தியா ஒரு மூன்றாவது பொருளாதார நாடாக உயர்ந்து கொண்டிருக்கிறது.
ம் ம்
இதெல்லாம் அவருக்கு வந்து அந்த ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கிறவரு சரியா எழுதி கொடுக்கலன்றதான் என்னோட கருத்து. நான் மறுபடியும் மறுபடியும் அதை தான் சொல்றேன்.
ம்
மத்திய அரசை பற்றி பேசுற அளவுக்கு அவருக்கு அனுபவம் இருக்கா, ஆஹ் இல்லைன்னா அரசியல் ஆழம் இருக்கான்னு எனக்கு தெரியல.
ம் ம்
ஆனா ஒரு எதிர்கட்சி கூட்டணி இருக்கான், இன்னொரு அண்டர் கிரவுண்ட்ல வச்சிருக்காங்களா? ஆன் what grounds is டாக்கிங்னு எனக்கு தெரியல. அதனால இது ரொம்ப நானும் கொஞ்சம் சரி கொஞ்சம் தீவிரமா ஒரு பேச்சை பார்க்கலான்னு பார்த்தா ஆஹ் இனிமே வந்து அது ஒரு ஜோக் மாதிரி போயிட்டு இருக்கு.
ம்.
அதனால அதை பத்தி ரொம்ப கவலைப்பட வேணாம்னு எனக்கு தோணுது.
இல்ல, இப்ப அதிமுக பாஜக வந்து ஒரு பொருந்தா கூட்டணி, செல்வி ஜெயலலிதா அவர்களின் செயல்பாட்டுக்கு மாறா எம்ஜிஆரின் தொண்டர்களின் விருப்பத்துக்கு மாறா இந்த கூட்டணியை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு.
அதாவது மரியாதைக்குரிய எம்ஜிஆர், மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்களும் பாஜக கூட இருந்திருக்காங்க.
அதுதான் யதார்த்தமான.
அதே மாதிரி மரியாதைக்குரிய எம்ஜிஆர் அவர்களும் அவர்கள் மிக ஆன்மீக பற்றுடையவர்கள், நாட்டு பற்றுடையவர்கள்.
ம்.
என்ன இதை எதை வச்சு இவர் சொல்றாரு?
ம்.
அப்ப எனக்கு என்னன்னா, இன்னைக்கு வந்து இப்போ பாஜக அதிமுக கூட்டணியை விமர்சனம் செய்வதன் மூலமாக பாஜக அதிமுக கூட்டணி பலம் பெற்று வருகிறது என்பதை அவர் உணர்ந்துகிறார்.
ம். ம்.
அதனாலதான் அவங்களே நம்ம சொல்லி வைப்போம்னு சொல்றாரு. உண்மையிலேயே மக்கள் அக்கறை உங்களுக்கு இருந்ததுன்னா திமுகவின் ஆஹ் ஊழலையும் திமுகவோட பிரச்சனையும் வெளிக்கொணருங்க. அதுல ஒரு அனுபவமே இல்லாம இவங்களும் அவங்களும் கூட்டணி, இவங்க மறைமுக கூட்டணி, அண்டர் கிரவுண்ட் கூட்டணி எல்லாம் பேசினா ஏதாவது ஒண்ணு ஒன்றை நோக்கி பேசினா பரவாயில்ல, பலவற்றை நோக்கி பேசினா எப்படி மக்கள் ஒத்துக்கொள்வார்கள்? அதனால இது வந்து ஆஹ் ஒரு ஒரு தீவிரமாகவும் சீரியஸாகவும் இந்த பேச்சை எடுத்துக்க வேணான்றதான் எனக்கு கருத்து.
இல்ல, இப்ப திமுகவா இருந்தாலும் பாஜகவை எதிர்க்கிறாங்க. இப்ப இந்த மாதிரி புதுசா கட்சி ஆரம்பிச்சவங்களும் பாஜகவை எதிர்க்கிறாங்க. அதிமுக பாஜக கூட்டணியே ஒரு பொருந்தா கூட்டணி அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. இதனால பாஜகவுக்கு தமிழக களத்துல ம் ம்
இல்ல, அதான் அவங்க ஏன் அது பொருந்த பொருந்தும் கூட்டணின்றத மக்கள் சொல்லட்டும். பொருந்தா கூட்டணி நீங்க எப்படி சொல்றது? என்ன வச்சு சொல்றாங்க? What's yard stick?
ம் ம்
சும்மா மறு மக்கள் பொருந்தும் கூட்டணின்றது மக்கள் முடிவு செஞ்சு எங்களுக்கு ஓட்டு போட போறாங்க. பொருந்தா கூட்டணின்னு சொல்றதுக்கு நீங்க யாருன்னு நான் கேட்கிறேன்.
ம் ம். ஓகே, நன்றி டாக்டர் தமிழிசை, நன்றி நன்றி.
சரி தம்பி, நன்றிப்பா. Thank you.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு. தொடர்ந்து இன்றைக்கு அரசியல் ரீதியிலாக கூட்டணி ரீதியிலாக தனது கருத்தை அவர் முன்வைத்திருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக திமுகவிற்கு நீங்கள் போடக்கூடிய ஓட்டு என்பது பாஜகவிற்கு போடுவது என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். மறைமுக ஒப்பந்தம், மறைமுக உறவுக்காரர்கள் என்று சொல்வதை கடந்து திமுகவிற்கு போடக்கூடிய ஓட்டு என்பது பாஜகவிற்கு போடக்கூடிய ஓட்டு என்ற வகையிலும் அவர் திமுக பாஜகவை இணைத்து ஒரு சேர தனது எதிரியாக கட்டமைக்க முயற்சிக்கிறார். அதிமுக பாஜக பொருந்தா கூட்டணி என்று சொல்லி அவர்களையும் ஒரு சேர ஒரு எதிரியாக கட்டமைக்க முயற்சிக்கிறார். அந்த வகையில் திமுகவுக்கு முதன்மையான ஒரு எதிரி, மற்றவர்களை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு எல்லோரையும் ஓரணியில் இணைத்து விட்டு, அதாவது திமுக பாஜக மறைமுக உறவு, அதிமுக பாஜக நேரடி உறவு, ஒட்டுமொத்தமாக இவர்களுக்கு அப்பாற்பட்டு தவெக மட்டும்தான் திமுகவுக்கான உண்மையான ஒரு எதிரியாக, அரசியல் எதிரியாக கட்டமைப்பதற்கான முயற்சியை விஜய் மேற்கொண்டு வருகிறார். அதற்கான ஒரு வெளிப்பாடாகவே இன்றைக்கு அவருடைய பேச்சை நாம் புரிந்து கொள்ள முடியும்.
திருமதி தமிழிசை குறிப்பிட்டதை போல ஒரு பக்கம் பொருந்தா கூட்டணி, மறுபக்கம் அண்டர் கிரவுண்ட் டீலிங், அதாவது மறைமுக உறவுக்காரர்கள் என்று சொல்வது எந்த வகையில் பொருத்தமாக இருக்கக்கூடும் என்ற கேள்வியை அவர் மட்டுமல்லாது பல்வேறு அரசியல் விமர்சகர்களும் முன்வைக்க தவறுவதில்லை. இருப்பினும் அந்த கேள்விக்கான ஒரு தெளிவான ஒரு விடையை தர வேண்டிய பொறுப்பு விஜய் அவர்களுக்குத்தான் இருக்கிறது. இருப்பினும் அரசியல் களத்தில் தனது எதிரியை திமுகவாக அவர் கட்டமைத்திருக்கிறார். அதிமுக பாஜக இடத்தை நோக்கி திமுகவுக்கான எதிரியாக தன்னை உருவகப்படுத்திக் கொள்வதற்கான முயற்சியை அவர் மேற்கொண்டு வருகிறார். இருப்பினும் அந்த முயற்சிக்கான வெற்றி எந்த அளவுக்கு கிடைக்கும் என்பது மக்கள் அளிக்கக்கூடிய ஆதரவை பொறுத்துதான் நமக்கு தெரிய வரும். இருப்பினும் மக்கள் கூட்டம் மிக அதிகமாக வருவதை நாம் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே திருச்சி தொடங்கி அரியலூர், அதற்கு அடுத்தபடியாக பல்வேறு ஊர்களில் அவர் பயணப்பட்டு அதிகமான கூட்டங்களை அவர் காட்டக்கூடிய ஒரு சூழல். குறிப்பிட்ட நேரத்தில் தனது பரப்புரையை மேற்கொள்ள முடியாமல் மக்கள் வெள்ளத்தில் தாமதமாகவே அவர் தனது பரப்புரையை முன்வைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இன்றைக்கு நாமக்கல்லிலும் அதே நிலை தொடர்ந்திருக்கிறது. ஏறக்குறைய ஆறு மணி நேரத்திற்கு பிறகு நாமக்கல்லில் தன்னுடைய கருத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக Karur நோக்கி அவர் புறப்பட்டிருக்கிறார். இனி Karur இல் என்ன பேச போகிறார் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் நிலவுகிறது. தற்போது நம்முடைய தொலைபேசி வாயிலாக பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு கோட்டீஸ்வரன்.
ஆ வணக்கங்க
வணக்கம். இப்ப விஜயனுடைய நாமக்கல் ஸ்பீச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க? கடந்த காலத்திலிருந்து அரசியல் ரீதியிலா பக்குவப்பட்டிருக்கா, மேம்பட்டிருக்கா? விஜய் பேச்சு குறித்த உங்களுடைய கருத்து என்ன?
சார். அதாவது அவர் வந்து அவர் தொண்டர்களுக்கு கிளாரிட்டி கொஞ்சம் என்னன்னா, தவெக வந்து அதிமுகவோட கூட்டணி வரும், ஒரு நாள் திடீர்னு போய் பாஜக போய் அவங்க சேர்ந்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில பேசுபொருள் இருக்கு. அந்த விஷயத்தை வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமா கிளியர் பண்ணி, நான் கூட்டணிக்கெல்லாம் போக போறதில்ல, ஒருபோதும் பாஜகவை ஏற்க போகிறதில்ல, பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகல சொல்லியிருந்தாங்க அம்மையார் ஜெயலலிதா.
ம்
அதை மறந்துட்டு அதிமுக இருக்கு. அப்ப என்னன்னா ரெண்டு விஷயம் அங்க. ஒண்ணு, தவெக தொண்டர்களுக்கு நம்ம கூட்டணி எல்லாம் போல நம்ம தனியா தான் களத்தை காட்ட போறோம், நான் தயார், என் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கீங்களா அப்படின்றத அதை ஒண்ணு பதிவு பண்றாரு. ரெண்டாவது வந்து அதிமுக தொண்டர்களை வந்து ஈர்ப்பதற்கு உண்டான வேலைகளை அவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது அம்மையார் ஜெயலலிதா வந்து பிஜேபி வேண்டான்னாங்க, ஆனா போயிட்டாங்க அப்படின்றத திரும்ப திரும்ப பதிவு பண்றாங்க. அப்ப என்னன்னா அதிமுகவோட தொண்டர்களோ இல்ல அதிமுகவோட வாக்குகள் வந்து அவருக்கு வரணுன்றது இந்த ரெண்டு விஷயங்கள் பண்றாரு. மற்றபடி திமுக அந்த கேள்வி, திமுக செய்யக்கூடிய அந்த அரசியல் அதெல்லாம் வந்து இந்த மேம்போக்காக தான் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் வந்து இன்னும் ஒரு கீழ்மட்ட லெவல்ல ஒரு ஒரு திட்டத்தை எடுத்து சொல்றது பேசுறதுன்றதை தாண்டி திமுகவோட அந்த தேர்தல் வாக்குறுதி இருக்குங்களா, அந்த வாக்குறுதியில இதை சொன்னீங்க செய்யல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த கிட்னி திருட்டெல்லாம் பேசியிருக்கிறதெல்லாம் வந்து வரவேற்கணும் கண்டிப்பா. பட் அதுலயுமே வந்து இன்னும் கொஞ்சம் டெப்த் தேவை. அவர் வந்து இன்னும் கொஞ்சம் பயிற்சி எடுத்துக்கணுன்ற மாதிரி நான் வந்து அதை புரிந்து கொள்கிறேன். பயிற்சி பத்தவில்லை என்பது பொருள். ஆனா அவருக்கு கூடக்கூடிய கூட்டம் ரசிகர்களுக்கு வந்து அவர்களை பொறுத்தவரையிலும் அவங்க தலைவர் சொல்றது, அவங்க தலைவர்கள் பேசுறது அவர்களுக்கு புரிகிறது. அதனால அது ஒரு பிரச்சனையாக இருக்காது. பட் மக்கள் கிட்ட வந்துட்டு இன்னும் விஜய் வந்து இன்னும் நிறைய இடம் போகணும். ஏன்னா அவர் வந்து வெறும் மாவட்ட தலைநகரங்களை தான் பிரச்சாரம் பண்றாரு, சட்டமன்ற தொகுதிகள் கூட போற மாதிரி தெரியல.
இப்படி வந்து வெறும் டிவியில பேசுறதும் இல்ல வந்து வெறும் ஒரு மைக்ல பேசுறது அது எந்த அளவுக்கு வந்து வாக்கு அரசியல்ல வந்து, ஏன்னா விஜயோட நோக்கம் வந்து முதலமைச்சர். இப்படி ஒரு பிரச்சாரம் பண்ணி இது வெற்றி அப்படின்னு நம்ம எடுத்தாலும் இருநூத்தி பத்து நாலு தொகுதியில சட்டமன்ற வேட்பாளர் போட்டு ஜெயிக்கணும் அப்படின்னு வரும்பொழுது கண்டிப்பா வந்து அவர் பிரச்சாரம் வந்து இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்தணும்.
ம்
மக்களை போய் ஒவ்வொரு கிராமமாவோ இல்ல ஒரு அட்லீஸ்ட் குறைந்தபட்ச சட்டமன்ற தொகுதிகள் தொகுதிகளாவோ அவர் போய் பார்க்கணும்.
ம் இல்ல, இன்னும் என்னை வந்து புதுசா ஏதாவது பேசுங்க, எல்லாரும் சொல்றதே நீங்களும் பேசுறீங்க அப்படிங்கிறாங்க. புதுசா என்ன சொல்ல முடியும்? காத்துல கப்பல் விடணும், வீட்டுல ஏரோப்ளைன் விடணும், அமெரிக்காவுக்கு ஒத்தையடி பாதை போடணும், இதெல்லாம் எப்படி பண்ண முடியும்? திமுக பொய்யாக சொல்லக்கூடிய வாக்குறுதிகளை சொல்றாங்க, நாங்க நிறைவேற்றக்கூடிய வாக்குறுதிகளை தருவோம், சாத்தியமான வாக்குறுதிகளை தருவோம் அப்படின்னு சொல்றாருல. அவர் மேல வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கு இல்ல அவர் சொன்னதே சொல்றாரு அப்படின்னு சொல்லக்கூடிய பார்வைக்கு அவர் தகுந்த பதில் கொடுத்திருக்கிறார் இந்த கருத்துக்கள் மூலமா அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுமா? இல்ல வேற எப்படி இதை பார்க்கணும்?
ஏங்க, அவருக்கு அரசியல் வந்து இன்னும் புரியலங்க. மக்கள் பிரச்சனை கொட்டி கிடக்கு இருக்குங்க. மக்களுக்கு வந்து கொஞ்சம் நஞ்சம் பிரச்சனை இல்லைங்க, அவ்வளவு பிரச்சனை இருக்கு. இன்னைக்கு வந்து தவெக தலைவர் விஜயை வந்து இவ்வளவு பேர் பார்க்க வராங்கன்னா அது காரணம் மக்களுக்கு பிரச்சனை இருக்கு, இந்த ஆட்சி மீது அவங்களுக்கு கோவம் இருக்குன்றது அர்த்தம்.
ம்
இவரு வந்து சரியா ப்ரிப்பேர் பண்ணல.
ம்
இப்ப கிட்னி திருட்டை பத்தி பேசினார்ல, அது எந்த சட்டமன்ற தொகுதி, அந்த எம்எல்ஏ யாரு, எப்போ வந்து லைசன்ஸ் கொடுத்தாங்க?
ம் ம் ம்
இப்ப கிட்னி திருட்டு கொண்டு நீங்க லைசன்ஸ் கேன்சல் பண்றீங்களே, அங்க வந்து ஹார்ட் திருடுனா பரவாயில்லையா, இல்ல வந்து அங்க வந்து வேற அறுவை சிகிச்சை செஞ்சு லிவர் திருடுனா பரவாயில்லையா?
ம்
இதுக்கெல்லாம் யாரு பொறுப்பு? இதை வேற யாருன்னா செஞ்சுதான் இந்த மாதிரி ஜெயிலுக்கு போயிருப்பாங்க. இது வந்து நாமக்கல்ல வந்து முட்டை வண்டியில நாமக்கல்லுமே கிட்னி எல்லாம் பிரச்சனையா இருக்கு. அதான் இன்னும் கூர்ந்து கவனிக்கணும். அதாவது ஒரு ஒரு மருத்துவமனைன்றது வந்து மக்களுக்கு வந்து நம்பிக்கை கொடுக்குற மாதிரி இருக்கணும்.
ம்
கிட்னி திருடுற கூடாரமா மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு இன்னும் பேசிருக்கணும். அதே மாதிரி அவர் நாமக்கல்ல முட்டை பத்தி பேசுறாரு.
ம்
ஆஹ் அது இது எழுத்து கூட்டி முட்டை பிரச்சனையை சொல்றாரு.
ம்
இன்னைக்கு வந்து நிறைய இடத்துல நீங்க ஒண்ணும் இல்லை, அரசு பள்ளிக்கூடங்கள்ல இல்ல கல்லூரிகள்ல குறிப்பா போய் ப படிக்கிற பெண்களை பாருங்க, எல்லாரும் வந்து நல்லா ஒல்லியா இருப்பாங்க. ஒரு ஒரு வெயிட்டோ இல்ல வந்து ஒரு ஒரு திடகாத்தமா இருக்க மாட்டாங்க.
ம்
இதே தனியார் பள்ளியில பார்த்து போய் பாத்தீங்கன்னா குறிப்பா பெண்கள் வந்து நல்லா புசு புசுன்னு இருப்பாங்க. அயன் டெஃபிஷியன்சி இருக்கு, அதுக்கு சரி செய்யறதுக்கு முட்டை வந்து ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி எதனா தரவுகள் எடுத்து மக்கள் சார்ந்து இன்னும் டீட்டெயிலா பேசணும். உதாரணத்துக்கு வந்து ஒரு ஒரு Karur எடுத்தீங்கன்னா Karur ல என்ன பிரச்சனை, அரவக்குறிச்சியில என்ன பிரச்சனை, அதே மாதிரி பக்கத்துல வந்து அந்த சைடு வந்து குளித்தலையில என்ன பிரச்சனை, இந்த சைடு வந்தீங்கன்னா கிருஷ்ணராயபுரம் என்ன பிரச்சனை, அந்த மாதிரி சட்டமன்ற தொகுதி கூட அவர் பத்தி பேசல. இதை பேசாம நான் புதுசா என்ன பேசுறது, புதுசா அது டயலாக், சினிமா டயலாக்.
ம்
நான் என்ன சொல்றேன்னா, மக்களுக்கு இப்போ Karur லயே வந்து சொத்து வரி பல மடங்கு உயர்த்தி இருக்கிறாங்க. மூன்று விஷயமா பிரிச்சிருக்காங்க. பேஸ் ரேட்ல இருந்து ஏத்திட்டு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் ஒரு மாதிரி, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட், ரெண்டாயிரம், அந்த மாதிரி எல்லா நகரங்களையும் ஏத்திட்டாங்க. அந்த மாதிரி வரும்போது ஒரு டவுன்ல உட்காந்து பேசும்போது இப்ப நாமக்கல்ல பேசுவாரா இல்ல Karur ல இப்ப பேச போறாரா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியல. தண்ணி வரி ஏற்றப்பட்டிருக்கு, மின்சாரத்துறையில மின்சார வரி ஏற்ற மக்கள் வயிற்றுல அடிச்சிருக்காங்க. அறிஞர் அண்ணா படத்தை வச்சு பத்தாது. அறிஞர் அண்ணா என்ன சொல்லியிருக்காரு, மறைமுக வரி பத்தியும் நேரடி வரி பத்தியும் பேசினாங்க. பிஜேபி பத்தி இப்ப பேசினார்ல, பிஜேபி பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வரி போட்டு இந்த எட்டு வருஷத்துல ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி மக்கள் பணத்தை எடுத்திருக்காங்க. இப்ப உங்ககிட்ட நாடகம் நடத்துறாங்கன்னு பேசலாம் இல்லையா? அப்பதானே அங்க இருக்கிற தொண்டர்களுக்கு அரசியல் புரியும்.
ம் ம்.
ஒன்னு தாவக்க, ஒன்னு டிஎம்கே, ஒன்னு தாவ, இது இதிலே மூணு நிமிஷம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்த உடனே நாமக்கல் கவிஞர்னா எல்லாருக்கும் தெரியும் ஐயா ராமலிங்கம்னு, அதை சொல்றதுக்கு ரெண்டு நிமிஷம் ஆச்சு. அப்போ அவரோட அந்த பொன்னான நேரத்தை இன்னும் வந்து மக்களுக்கு போற மாதிரி புரிதல் வேணும் அரசியல். அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்னா, இவர் நிறைய பேரை போய் சந்திக்கணும், நிறைய மக்களை பார்க்கணும், நிறைய அந்த சம்பந்தப்பட்டவங்களை பார்க்கும்போது அவருக்கு மக்கள் பிரச்சனை இன்னும் அதிகமா புரியும். அப்போ அவர் இன்னும் திமுகவை தோல் எடுத்து காட்டலாம். நீங்க வந்து ஒரு திட்டங்களால இப்ப Karur ல இப்ப வராரு அடுத்து செந்தில் பாலாஜி அவர்கள் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளோ, இல்ல டாஸ்மாக்ல நடந்ததோ, இல்ல டிரான்ஸ்பார்மர் ஊழலோ, இல்ல வந்து அவர் அந்த வேலை வாய்ப்புக்கு வந்துட்டு காசு வாங்கிட்டு அந்த பதவி கோர்ட்ல கேஸ் பெண்டிங் இருக்கு, எந்த அளவுக்கு இவர் டீட்டெயிலா பேச போறாரு?
ம்.
நேற்று இதே இடத்துல வந்து லைவ் ஷோல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூணு நிமிஷம் வீடியோ போட்டு காமிச்சார். ஸ்டாலின் என்ன சொன்னாரு, இவங்க என்ன சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு ஹோம்ஒர்க் பண்ணணும், மக்கள் பிரச்சனையை இன்னும் உள்வாங்கணும், மக்களுக்கு உண்டான குரலா இன்னும் மாறணும். அவர் கேட்கறது நியாயமான கேள்வி, அவருக்கு பயிற்சி பத்தலன்ற அந்த ஒரு கருத்து தானே தவிர்த்து அதுல வந்து இன்னும் ஏன்னா ஆசைப்படுறது முதலமைச்சர் பதவிங்க, மக்கள் பிரச்சனை புரிஞ்சாதான் அந்த பதவி கிடைக்கும். நீங்க நுனி நாட்களை வந்து மேலோட்டா வந்து ஒரு விமர்சகர் மாதிரி போய் பேசிட்டு போயிட்டீங்கன்னா அது வந்து உங்களுக்கு போதிய நீங்க எதிர்பார்க்கிற பலனை தராது. கண்டிப்பா வாக்குகள் கிடைக்கும், இளைஞர்கள் வராங்க, எல்லாம் ரைட்டு. நீங்க எதிர்பார்க்கறது நீங்க முதலமைச்சர் ஆகணும், மக்கள் முதலமைச்சர் நான் தான் அப்படின்ற மாதிரிலாம் போஸ்டர் வைக்கிறீங்க. குறைந்தபட்சம் நேத்து வரையிலும் வந்து Karur ல வந்து கூட்டம் இருக்கா இல்லையான்னு தெரியணும். அதை நாமக்கல்ல பேசினால இந்த ஓரவஞ்சனை பண்ணிருக்கு எனக்கு இந்த அரசு, ஒரு கூட்டணி ஒரு ஒரு பேர் என்னது, ஒரு கூட்டம் போடுறது கூட எனக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது, ஒவ்வொரு வாட்டியும் இது தலைவலியா இருக்குன்னு சொல்லிட்டு அம்பலப்படுத்தணும்ல, அதெல்லாம் தோல் உரித்து காட்டணும்ல. பேசாம பதினஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு முப்பது நிமிஷம் நண்பா நண்பி தோழா தோழி, இதுதான் நம்ம மதுரையில இருந்தே பாத்துக்கிட்டு இருக்கோமே. சப்ஜெக்ட் அடுத்து என்ன சப்ஜெக்ட், அதுக்கு அடுத்து மக்கள் பிரச்சனை என்ன, கொட்டி கிடக்குது மக்கள் பிரச்சனை. தமிழகம் முழுவதும் இருநூத்தி பத்து நாலு தொகுதியிலையும் தொகுதிக்கு தொகுதிக்கு பிரச்சனை இருக்கு. தொகுதிக்கு தொகுதி நீங்க ஓட்டு வாங்கணும்னா தொகுதிக்கு தொகுதி போய் பார்க்கணும், தொகுதிக்கு தொகுதி மக்கள் பிரச்சனை புரிஞ்சு அதை பேச வேணும்.
ம். இன்னொரு ஒரு ஒரு பொலிட்டிக்கலா ஒரு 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 ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. நீங்க திமுகவுக்கு போடக்கூடிய வாக்கும் பாஜகவுக்கு போடுவது அப்படின்னு ஒரு பக்கம் ரெண்டு பேர் நேரடி, இன்னொரு பக்கம் ரெண்டு பேர் மறைமுகம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக ஓட்டு போட்டாலும் பிஜேபிக்கு, அதிமுக ஓட்டு போட்டாலும் பிஜேபிக்குன்னு இவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த நிலைப்பாடு அவருக்கு சாதகமா இருக்குமா? இது எப்படி மக்கள் ரிசீவ் பண்ணிப்பாங்க?
இல்ல, மக்கள் கிட்ட அவரை பிடிச்சவங்க கிட்ட இந்த கருத்தை கரெக்டா கொண்டு போய் சேர்க்கிறாரு. அது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஒரே நேரத்துல ரெண்டு கட்சிகளையும் எதிர்த்து என்னால வல்ல ஜெயிக்க முடியும், வர முடியும், ஒரு தனிப்பெரும் சக்தியா இவால்வ் ஆக முடியும்னு அவர் நம்புறாரு.
ம்.
அவரோட அந்த நம்பிக்கையிலேயே அவர் அவர்கள் தொண்டர்கள் மேல வச்சிருக்கிற நம்பிக்கைக்குள்ள நம்ம போக முடியாது. அது அவரோட எண்ணோட்டம், அதை வந்து அவர் சிறப்பா எடுத்துன்னு போய் சேர்க்கிறார்.
ம்.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
ம்.
திமுகவும் பாஜகவும் மறைமுக கூட்டணி இருக்கு, அண்ணா திமுகவும் பாஜகவும் நேரடி கூட்டணி இருக்கு. ஆனால் மக்கள் வந்து தெளிவா இருங்க, உங்களுக்கு பிஜேபி பிடிக்கல இல்ல திமுக பிடிக்கலன்னா நான் தான் ஆப்ஷன்ன்றதை கரெக்டா சொல்றாரு. இதற்கு வந்து உங்களுக்கு ஒரு டீடைல் பாலிடிக்ஸ் வேணாம், இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட், ஸ்டேட்மெண்ட் வைஸ் வரலாம், அது ஓகே, அது வந்து ஒரு நல்ல பிரச்சாரம் தான், அதை அவர் முன்னெடுக்கிறாரு, அதுல எல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. மக்களுக்குங்க இவர் சொல்லலைனாலுமே மக்களுக்கு இதெல்லாம் தெரியும்.
எப்படி ஒரு ஊழலுக்கு குற்றச்சாட்டு ஆனவங்க வந்து இன்னும் உள்ள ஜெயிலுக்கு போகாம வெளியில சுத்துறாங்க, அதற்கு காரணம் யாரு? ஏன் பாஜக ஒரு நேரத்துல பண்ணுது ஒரு நேரத்துல அமைதியா இருக்குதுன்னா மக்களுக்கு புரியாமல் இல்ல. தமிழக மக்கள் வந்து நடிகர்களை விடையோ இல்ல இங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை விடவோ அதிகமா அரசியல் புரிதல் கொண்டவங்க.
ம்.
நிறைய நேரத்துல நம்ம பத்திரிகையாளர்கள் போய் பேசினா கூட நம்ம கிட்ட பேச மாட்டாங்க.
ம்.
ஏன்னா என் அரசியல் எனக்கு தெரியும், நான் எதுக்கு உங்ககிட்ட எல்லாம் அதை பகிரணும்னு கூட நினைக்கக்கூடியவங்க. ரொம்ப சிந்திச்சு, அதாவது மக்களை வந்து முட்டாள், மக்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சப்ஜெக்ட் தெரியாது, அவங்க தான் முட்டாள்கள்.
ம்.
அதனால மக்களுக்கு வந்து இந்த நுனி அரசியல் எல்லாம் நன்றாக புரியும். அதை வந்து விஜய் வந்து இன்னும் அவர்களோட தொண்டர்களுக்கு, அது இளைஞர்களுக்கு அது புதுசு, அவர்களுக்கு அது பரிச்சயமான ஒண்ணு, அது அதுக்கு நல்லா கொண்டு சேர்க்கிறார்.
ம்.
அதுலலாம் வந்து எந்த அந்த அந்த பிரச்சாரம் என்பது அது அவரோட ஸ்டைல், அது வந்து அவர் கரெக்டா தான் பண்றாரு.
ம்.
ஸ்டைலுக்கோ இல்ல வந்து அந்த கை ஆசி பேசுறதுக்கோ வசனத்துக்கோ எல்லாம் ஒரு பஞ்சமும் கிடையாது. என்ன பஞ்சம்னா அங்க அரசியல் வந்து இன்னும் கூர்மைப்படுத்த வேண்டும், இன்னும் தாக்குதல் வந்து இன்னும் தீவிரமா இருக்கணும். நீங்க வந்து வெறும் கிட்னி திருட்டை பத்தி எல்லாரும் பேசி முடிஞ்சு கட்டுரை எழுதி வழக்கு போய் விசாரணை நடக்காம தூங்கி கொண்டிருக்கிறது. அதன் மீது அழுத்தம் எந்த அளவுக்கு கொடுக்குறாருன்றதான் முக்கியம். விஜய் இதே கருத்தை இவருக்கு முன்னாடி ஒரு மூணு நாலு பேர் பேசியிருக்கிறாங்க, எதிர்கட்சிகள் எழுப்பியிருக்கிறாங்க, ஒன்னும் ஆகல, இப்போ என்ன ஆக போகுதுன்னு அப்படின்னு. அப்படி இல்லாம அதை இன்னும் உணர்வுபூர்வமா பேசணும். அந்த ஒரு ஒரு ரெண்டு பேர்கிட்ட போய் அவங்க ஊர்ல யாரோ பேட்டிக்கிட்ட கொடுத்து நான் ரெண்டு பேர்கிட்ட பேசினேன், இந்த மாதிரி அந்த அம்மா வந்து இப்ப கூலி வேலை செய்யறாங்க, வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து வித்திருக்கிறாங்க, பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு கிட்னி மோசடி பண்ணி இன்னைக்கு ஒரு குடும்பத்தை வந்து நிராகரியாக்கி அனாதையாக்கிட்டாங்க அப்படி பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் மீது மக்களுக்கு இன்னும் ஆர்வம் வரும், இன்னும் ஓட்டுகள் வந்து இன்னும் நிறைய கிடைக்கும்.
நன்றி திரு கோட்டீஸ்வரன், இணைப்புல வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு. கோட்டீஸ்வரன் குறிப்பிட்டதை போல பல அரசியல் விமர்சகர்கள் இந்த ஒரு காரணத்தை மிக முக்கியமான ஒரு சிக்கலாக விஜயனுடைய பரப்புரை பயணத்தின் போது குறிப்பிடுவதை நாம் பார்க்க முடிகிறது. ஒப்பீடு செய்யக்கூடியதை விஜய் தவிர்க்க இயலவில்லை. குறிப்பாக நேற்றைக்கு இதே Karur மாவட்டத்தில் பயணம் மேற்கொண்ட போது எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்ட சுற்றுப்பயணம், அவர் முன்வைத்த கருத்துக்கள், அரசியல் ரீதியிலான பிரச்சனைகள், அதற்கான தீர்வுகள், அரசியல் ரீதியிலான குற்றச்சாட்டுகள் என்ன விதமாக அவர் முன்வைக்கிறார் என்ற ஒப்பீட்டையும் அவர்கள் முன்வைக்க தவறுவதில்லை. சில நாட்களுக்கு முன்பாக நாமக்கல்லில் அவர் பரப்புரை பயணம் மேற்கொண்ட போது இதே கிட்னி திருட்டு விவகாரத்தை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். கடந்த காலத்தில் அதிமுக கொண்டு வந்த திட்டங்கள், திமுக தற்போது நாமக்கல் பகுதியில் என்ன செய்து கொண்டிருக்கிறது, நாமக்கல் பகுதிக்கான தேவைகள், திட்டங்கள் என்ன என்று அங்கு இருக்கக்கூடிய மக்கள் சார்ந்த பிரச்சனைகள், அந்த பகுதி சார்ந்த பிரச்சனைகளை முன்வைத்து அவர் பேசியதையும் தற்போது விஜய் பேச்சோடு ஒப்பிட்டு பேசுவதையும் நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பாக மக்கள் பிரச்சனைகள் குறித்த புரிதல் இன்னும் பல்வேறு இடங்களுக்கு செல்லக்கூடிய அந்த ஒரு நிலை உருவாக வேண்டும். ஏனென்றால் ஏற்கனவே தமிழக மக்களை நோக்கி வெற்றி பேரணியில் தமிழ்நாடு வரலாறு திரும்புகிறது என்ற ஒரு சுற்றுப்பயணம் அறிவிக்கப்பட்ட போதே பெரும் எதிர்பார்ப்பு எழுந்தது. அதற்கு பிறகு சனிக்கிழமைகளில் மட்டுமே சுற்றுப்பயணம் என்று டிசம்பர் வரை அந்த தேதி அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு ஒரு பெரிய விமர்சனம் என்பதும் முன்வைக்கப்பட்டது. சனிக்கிழமைகளில் மட்டும் ஊருக்கு சென்று பிரச்சாரம் செய்வதன் மூலமாக எப்படி ஒரு மக்கள் ஆதரவை த தமிழக வெற்றி கழகம் பெற முடியும், அதற்கான சாத்தியம் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்டது. அதற்கும் கடந்த காலங்களில் பிரச்சாரத்தின் போது அவர் பதிலளித்ததை நாம் பார்த்தோம். சனிக்கிழமை விடுமுறை நாள் என்பதால் அந்த தருணத்தை நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். மற்ற தருணங்களில் வரும்போது மக்களுக்கு எந்த விதமான இடையூறும் இருக்கக்கூடாது என்ற வகையிலேயே சனிக்கிழமைகளில் நான் என்னுடைய சுற்றுப்பயணத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறேன் என்ற வகையில் அவர் சொல்லியிருந்தார். இருப்பினும் அவர் ஒரு மாவட்டத்தில் ஒரு பகுதியில் மட்டும் பரப்புரை ஆற்றிவிட்டு செல்லக்கூடிய அந்த நிகழ்வும் என்பது விமர்சனம் பார்வையை பெறுகிறது. தொடர்ந்து நம்மோடு விஜயனுடைய இந்த கருத்துக்கள் குறித்து பல்வேறு விமர்சகர்களும் பல்வேறு முக்கிய பிரமுகர்களும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர். தற்போது நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு லயோலாமணி இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு லயோலாமணி.
வணக்கம் பிரதர், கொள்கை பரப்பு இணைச் செயலாளர்.
வணக்கம் வணக்கம். இப்ப விஜய் அவர்களுடைய பேச்சை வந்து பலரும் கிரிட்டிசைஸ் பண்ணக்கூடியதை நாம பார்க்கிறோம். இன்னும் தெளிவா, இன்னும் நாமக்கல் மாவட்டத்தினுடைய பிரச்சனைகளை இன்னும் அழுத்தம் திருத்தமா பேசியிருக்கலாம். மறுபடியும் அவர் அந்த விமர்சனத்துக்குள்ளதான் சிக்கிறார். ஒரு சினிமா பாணியிலான ஒரு பிரச்சாரத்தை தான் அவர் முன்னெடுக்கிறார் அப்படின்னு சொல்லி உங்க பதில் என்ன?
இல்ல, மக்களுக்கு எந்த நடையில் பேசினால் புரியுமோ அந்த நடையில் அண்ணன் விஜய் அவர்கள் மக்களிடம் பேசியிருக்கிறாங்க. பொது வாழ்க்கையில் போற்றுவோர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும், விமர்சனங்கள் வரதான் செய்யும்.
ம்
அந்த விமர்சனம் ஆக்கப்பூர்வமாக இருந்தால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். விதா விதாண்டாவாதமாக இருக்கின்ற பொழுது அதற்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தலைவர் பேசிய அந்த பேச்சு என்பது நாமக்கல் மக்களிடையே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் எழுச்சியையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் இருக்கு. அது மக்களுக்கு எந்த மொழியில் சொல்ல வேண்டுமோ, எந்த உரையாடலில் உரையாடலில் பேச வேண்டுமோ அந்த உரையாடலில் அண்ணன் விஜய் அவர்கள் பேசியிருக்கிறாங்க.
ம்
அதை மக்களும் அமோகமாக வரவேற்கிறாங்க.
இப்ப நம்ம தொலைபேசி வாயிலா பேசுற சில அரசியல் தலைவர்கள் வந்து இது என்ன மாதிரி ஒரு ஸ்டாண்டு, இப்ப அதிமுக பாஜக நேரடி கூட்டணி, திமுக பாஜக மறைமுக கூட்டணி அப்படிங்கிறதெல்லாம் எப்படி இதை எடுத்துக்க முடியும் அப்படின்னு அந்த பார்வையை வந்து அவங்க வந்து கடந்து போறாங்க. இல்ல வந்து இது ஒரு புரிதல் இல்லாத ஒரு தன்மை அப்படின்னு விமர்சனம் வைக்கிறாங்க. இதை எப்படி பார்க்கலாம்?
இல்ல, புரி புரிதல் இல்லாத தன்மை கிடையாதுங்க. களத்துல இருக்கக்கூடிய யதார்த்தத்தை மக்களிடம் சொல்றாங்க.
ம்
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இறப்பதற்கு முன்பு என்ன சொன்னாங்கன்னா, இனி ஒருபொழுதும் பிஜேபியோடு அதிமுக கூட்டணி கிடையாதுன்னு சொன்னாங்க.
ம்
ஆனா எந்த அடிப்படையில அதிமுக இப்ப பிஜேபியோடு கூட்டணி வைத்தது என்று தலைவர் அவர்கள் கேட்கிறாங்க.
ம்
அது வந்து ஒரு பொருந்தா கூட்டணியாகத்தான் இருக்கு. ஒவ்வொரு முறை ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டுல ரைடு நடக்குது, இடியால ரைடு நடத்தப்படுது.
ம்
முதலமைச்சர் அவர்கள் டெல்லி போனதுக்கு பிறகு அதற்கான நடவடிக்கைகள் அப்படியே குறைந்து போகிறது.
ம்
அப்போ திமுகவும் பிஜேபியும் ஒரு மறைமுகமான ஒரு கூட்டணியில இருக்கிறாங்க. அப்ப திமுகவுக்கு போடக்கூடிய ஒவ்வொரு ஓட்டும் பிஜேபிக்கு போடக்கூடிய ஓட்டாகத்தான் இருக்கும். அவங்க குடும்ப நலன் சார்ந்து பிஜேபியோடு மறைமுக உறவுல இருக்கிறாங்க என்பதை மக்கள் மத்தியில அவர் சொல்லியிருக்கிறாரு. மக்கள் அதை உணர்ந்து கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாருக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்பதை மக்கள் முடிவு பண்ணுவாங்க. அரசியல் விமர்சகர்களோ மூத்த பத்திரிகையாளர்களோ மற்றவர்களோ அவர்களுக்கு தோன்றிய கருத்தை சொல்றாங்க.
ம்
மக்களுக்குன்னு ஒரு கருத்து இருக்குல்ல, மக்களுக்குன்னு ஒரு பார்வை இருக்குல்ல, அந்த பார்வையை அண்ணன் விஜய் அவர்கள் மக்களிடம் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப நாகப்பட்டினத்துல ஆளுங்கட்சியை சார்ந்த ஒரு எம்எல்ஏ அவர்களுடைய மருத்துவமனையில் கிட்னி திருட்டு நடந்திருக்கு.
இதற்கு தமிழக வெற்றி கழகம் ஆட்சிக்கு வந்தால் கடுமையான நடவடிக்கையை நாங்கள் முன்னெடுப்போம் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதை மக்கள் உணர்ந்து தவெக ஆட்சிக்கு வரணுமா, திமுக ஆட்சிக்கு வரணுமா, அதிமுக ஆட்சிக்கு வரணுமா என்பதை மக்கள் முடிவு பண்ணுவாங்க.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டுல ஆறு கோடியே முப்பது லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க.
ம்.
அதுல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் நாலு கோடியே எழுபது லட்சம் பேர் தானே ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்.
வெறும் எழுபத்தி மூன்று சதவீதம் பேர் தானே ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ மீதி ஒன்றரை கோடி மக்கள் வாக்கு செலுத்தாத ஒரு சூழல் ஏன் இருக்குன்னா, ஒரு மாற்றத்திற்கான ஒரு அரசியல் தேவைப்படுது.
ம். ம்.
அதை உருவாக்கக்கூடிய இடத்துல அண்ணன் விஜய் அவர்கள் இருக்கிறாங்க. நாங்கள் பேசிய பேச்சு மக்களுடைய இதயத்திற்கு போய் சென்றிருக்கிறது.
ம்.
அந்த மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சரியான முறையில இந்த மண்ணுக்கான மக்களுக்கான ஒரு ஆட்சியை அண்ணன் விஜய் அவர்கள் கொடுப்பார் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறோம்.
ம்.
பிஜேபியோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். தொடர்ந்து எங்கள் மீது பிஜேபி பி டீம் பிஜேபி முத்திரை குத்தக்கூடியவர்களுக்கு மிக சரியான ஒரு சவுக்கடியை அண்ணன் விஜய் அவர்கள் இந்த இந்த பேச்சின் மூலம் வெளிப்படுத்தியிருக்கார்.
நன்றி லைலாமணி, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு. தொடர்ந்து மக்களின் ஆதரவு விஜய் அவர்களுடைய பேச்சுக்கு எந்த அளவுக்கு கிடைக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். நாமக்கல்லை பொறுத்தவரை பதினைந்து நிமிடத்திற்குள்ளாக தனது உரையை முடித்துக் கொண்டிருக்கிறார். இனி அடுத்தபடியாக Karur மிக முக்கியமாக அரசியல் ரீதியிலாகவும் எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு மாவட்டம், நகரம். அந்த பகுதியில் அவர் என்ன விதமான பரப்புரையை முன்னெடுக்க போகிறார், என்ன விதமான எதிர்வினை அதற்கு வரப்போகிறது என்பதையும் இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம்.